நம்ம உடல்லையே ரொம்பவே முக்கியமான பாகமா கருதப்படுறது நம்ம மூளை தான். நம்ம மூளை இல்லைன்னா நம்ம உடம்பு கூட ஒரு ஸ்டாச்சு மாதிரி தான் இல்லையா? அவ்வளவு முக்கியமான மூளைக்கு ஒரு பவர் இருக்கு. ஆனா எல்லோருக்குமே ஒரே பவர் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இந்த வீடியோல நம்ம brain power டெஸ்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். உங்களுக்கு அந்த brain power டெஸ்டையும் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வாட்ஸ்அப் அல்லது நோட்ஸ்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டெஸ்ட்ல நான் உங்கள்கிட்ட ஒரு பத்து சைக்காலஜிக்கல் கொஷின்ஸ் கேட்பேன். ஒவ்வொரு கொஷின்ஸ் இடையிலையும் டென் செகண்ட்ஸ் டைம் கொடுப்பேன். இந்த பத்து கொஷின்ஸுக்கும் நான் ஆன்சர் ஆப்ஷன்ங்கிறது கொடுத்துருக்கேன். இந்த ஆப்ஷன்ல உங்களுக்கு சரின்னு தோன்ற ஆப்ஷனை மட்டும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் அந்த ஆப்ஷனுக்கான மார்க்கை உங்க பேப்பர் அல்லது மொபைல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த பத்து கொஷினையும் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய டோட்டல் மார்க் என்னன்னு நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண உங்க டோட்டல் நம்பரை பத்தி நம்ம கடைசியா பார்ப்போம். அதுக்கு அப்புறமா உங்களுடைய பிரெயின் ஸ்பெஷாலிட்டியை பத்தி உங்களால புரிஞ்சுக்க முடியும். இப்ப உங்க பேப்பர் அல்லது மொபைல்ல நான் கேட்க போற கொஷினுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஆப்ஷனை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கொஷினுடைய ஆப்ஷன் எல்லாமே கரெக்டான ஆப்ஷன் தான். ஆனா ஒவ்வொரு ஆளுடைய திங்கிங்கும் வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? சோ உங்களுடைய ஆன்சர் ஹானஸ்டா இருந்துச்சுன்னா உங்களுடைய கரெக்டான பிரெயின் பவரையும் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம கொஷின்ஸ்குள்ள போலாம். கொஷின் நம்பர் ஒன், உங்களுக்கு brain puzzles என்ஜாய் பண்ற பழக்கம் இருக்குதா? ஆப்ஷன் ஏ, எனக்கு brain puzzles பழக்கமே இல்லை. ஆப்ஷன் பி, ஒரு மாசத்துல ஒரு வாட்டி பண்ணுவேன். ஆப்ஷன் சி, எப்பவுமே பண்ணுவேன். ஆப்ஷன் டி, பசில்ஸுக்கு பதிலா பப்ஜி அல்லது ஃப்ரீ ஃபயர் விளையாடுவேன். இதுல உங்களுக்கு கரெக்டா தோன்ற ஆன்சரை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் டூ, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டிசிஷன் எடுக்கிற ஒரு டைம் வரும்போது இப்ப நான் சொல்ல போற எது மேல ட்ரஸ்ட் அதிகமா வைப்பீங்க? ஆப்ஷன் ஏ உங்க பிரெயின், ஆப்ஷன் பி உங்களுடைய இதயம், ஆப்ஷன் சி உங்க தைரியமா, ஆப்ஷன் டி இல்ல மத்தவங்களோட அட்வைஸா? இதுல உங்களுக்கு கரெக்டா தோன்ற ஆன்சரை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் த்ரீ, உங்களுக்கு அடிக்கடி கோவம் வர பழக்கம் இருக்கா? ஆப்ஷன் நம்பர் ஏ, தினமும் வரும். ஆப்ஷன் நம்பர் பி, எனக்கு கோவமே வராது, நான் ரொம்பவே கூல் மைண்டடான person. Option C, weekly once ஆச்சும் வரும். ஆப்ஷன் டி, ரொம்பவே ரேரா நான் எப்பயாச்சும் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணும்போது மட்டும் எனக்கு கோவம் வரும். கொஸ்டின் நம்பர் ஃபோர், ஜோர்டன்கிறவர் ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸர். அவருடைய height six feet two inches. அவருடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆப்ஷன் நம்பர் ஏ ஃபிஃப்டி கேஜிக்கு கீழே தான் இருக்காரு. ஆப்ஷன் நம்பர் பி சிக்ஸ்டி கேஜிக்கு கீழே தான் இருக்காரு. ஆப்ஷன் சி செவன்டி ஃபைவ் கேஜிக்கு கீழே தான் இருக்காரு. ஆப்ஷன் டி செவன்டி ஃபைவ் கேஜிக்கு மேல இருக்காரு. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், நீங்க உங்களுடைய கார் கீயை எங்கேயாச்சும் வச்சு மறந்துடுறீங்க. கடைசியா இது எப்ப நடந்துச்சு? ஆப்ஷன் ஏ இன்னைக்கு, ஆப்ஷன் பி எனக்கு நடந்ததே இல்ல, ஆப்ஷன் சி ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஆப்ஷன் டி டெய்லியும் நடக்குது. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், உங்களுக்கு கீழே ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துல எத்தனை டிஃபரன்ஸ் இருக்குன்னு பத்து செகண்ட்ஸ்ல நீங்க சொல்லணும்.
ஆப்ஷன் ஏ மூணு அல்லது அதுக்கு கீழே இருக்கு. ஆப்ஷன் பி நாலுல இருந்து ஏழுக்குள்ள இருக்கு. ஆப்ஷன் சி எட்டுல இருந்து பதினொன்னுக்குள்ள இருக்கு. ஆப்ஷன் டி பன்னெண்டுக்கும் மேல இருக்கு. இதுல உங்களுக்கு கரெக்டா தோன்ற ஆன்சரை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் செவன், நைட்ல உங்களுக்கு எவ்வளவு ஹவர்ஸ் தூக்குறதுக்கு டைம் கிடைக்குது? Option A more than eight hours. Option B ஆவரேஜா எயிட் ஹவர்ஸ். ஆப்ஷன் சி அந்த மாதிரி எதுவும் இல்ல. ஆப்ஷன் டி அஞ்சு மணி நேரத்துக்கும் குறைவா. இப்ப உங்களுடைய மார்க்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் எயிட், இந்த குவிஸ்ல நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டின் என்ன? இந்த கொஸ்டின்ல உங்களுக்கு மூணு ஆப்ஷன் தான் இருக்கும். ஆப்ஷன் நம்பர் ஒன் கோவத்தை பத்தினது. ஆப்ஷன் பி கஷ்டமான கேள்வியை பத்தினது. ஆப்ஷன் சி பசில்ஸை பத்தினது. இப்ப உங்க நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் நம்பர் நைன், உங்கள்கிட்ட ஜோர்டன்கிற ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸரை பத்தின ஒரு கொஸ்டின் கேட்டேன்னா அது எத்தனாவது கொஸ்டின்னு சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ மூணாவது கொஸ்டின், ஆப்ஷன் பி அஞ்சாவது கொஸ்டின், ஆப்ஷன் சி நான்காவது கொஸ்டின், ஆப்ஷன் டி ஆறாவது கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் டென், நீங்க ஒரு கான்வர்சேஷன் பண்ணும்போது ரொம்பவும் கான்ஃபிடென்ட்டாகவும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்றது இந்த மீடியம் ஆஃப் கன்வர்சேஷன்ல. ஆப்ஷன் ஏ வீடியோ கால் பண்ணும்போது, ஆப்ஷன் பி டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணும்போது, ஆப்ஷன் சி ஒரு ஆளுக்கு முன்னாடி இருந்து பேசும்போது, ஆப்ஷன் டி வாய்ஸ் கால் பண்ணும்போது. இப்போ உங்களுடைய மார்க்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பத்து கொஸ்டின்ல இருந்து கிடைச்ச எல்லா மார்க்கையும் டோட்டல் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சது ஒன்னுல இருந்து பதினொன்னு மார்க்ஸ்குள்ள இருக்குதுன்னா உங்க பிரெயின் ஒரு சென்சிட்டிவான பிரெயின்ங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய பிரெயின் ரொம்பவே எமோஷன் அண்ட் சென்சிட்டிவா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறனாலேயே இவங்க லைஃப்ல பார்க்கிற சில விஷயங்கள் அல்லது படம் பார்க்கும்போது சீக்கிரமாவே ஃபீல் ஆகி எமோஷன் ஆயிடுவாங்க. இவங்கனால ரொம்பவே வயலன்ஸான விஷயங்களை பார்க்க முடியாது. இவங்களுக்கு சீக்கிரமாவே டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், மூட் அவுட்டுங்கிறது வந்துடும். உங்களுக்கு பன்னெண்டுல இருந்து இருபத்தி மூணு மார்க்குக்குள்ள இருக்குதுன்னா உங்க பிரெயின் ஒரு பெர்சிஸ்டன்ட் பிரெயின். இந்த பிரெயின் இருக்கிறவங்க ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தாங்கன்னா அந்த விஷயம் கிடைக்கிறதுக்காக எந்த முயற்சி வேணாலும் பண்ணுவாங்க. இந்த பிரெயின் இருக்கிறவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது இருக்கும். இவங்க ஆசைப்பட்ட விஷயங்களுக்காண்டி எந்த ஒரு கஷ்டமான வேலையா இருந்தாலும் பார்ப்பாங்க, அதுக்கு சலிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கலனா ரொம்பவே டிப்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. உங்களுக்கு கிடைச்ச மார்க் இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள இருக்குன்னா உங்களுடைய பிரெயின் ஒரு காஷியஸ் பிரெயின். இந்த காஷியஸ் பிரெயின் உள்ளவங்க எப்பவுமே கவலைப்பட்டுட்டும் ஓவர் திங்க் பண்ணிட்டுமே இருப்பாங்க. இவங்க ஃபியூச்சர் பத்தி ரொம்பவே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. டிரைவ் பண்ணும்போது, சாப்பிடும் போதுன்னு எப்பவுமே ஒரு வகையான திங்கிங்ல இருக்கிறதுனாலயே இவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸான ஃபீலிங் உண்டாகும். இந்த ஸ்ட்ரெஸ்னாலேயே பிரெயினுக்குள்ள ஒரு லோடு இருக்கிற மாதிரியே இருக்குமா. இவங்க ஃப்ரீயா இருந்தாலும் இவங்க பிரெயின் ஃப்ரீயாவே இருக்காது. இவங்க பிரெயின் ஏன் இப்படி இருக்குதுன்னா எப்பவுமே ஃபியூச்சர்ல என்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்றது அப்படின்னு திங்க் பண்ணிட்டே இருக்கிறதுனாலயே இவங்க one of the cautious brain மெம்பர்ஸா இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க இருக்கிறதுனாலயே இவங்க எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் ரொம்பவே எச்சரிக்கையா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் ரொம்பவே திங்க் பண்ணி தான் அந்த விஷயத்துக்குள்ளே இறங்குவாங்க. இவங்களுக்கு இந்த ஞாபக மறதிங்கிறது இந்த திங்கிங்னால ஏற்படுது. அதனாலேயே சின்ன சின்ன விஷயத்தை அப்பப்ப மறந்துடுவாங்க. உங்களுக்கு கிடைச்ச ஒரு நம்பர் முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது மார்க்குக்குள்ள இருக்கா அப்பனா அவங்களுடைய பிரெயின் ஒரு பேலன்ஸ்டு பிரெயின். நான் முதல்ல சொன்ன அந்த மூன்று பிரெயினுடைய பேலன்ஸ்டு ஃபார்ம் தான் இந்த பிரெயின். அதாவது sensitive brain, persistent brain, caution brain. இந்த மூன்று பிரெயினுடைய காம்பினேஷன் தான் இந்த பிரெயின். இந்த பிரெயின் உள்ளவங்கள தான் நம்ம பேலன்ஸ்டு பிரெயின்னு சொல்லுவோம். இவங்க ரொம்ப ஃபிளெக்சிபிள், ஃபோக்கஸ்டு பர்சனா இருப்பாங்க அண்ட் எமோஷனலி ஸ்டேபிளான பர்சனாகவும் இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே அது ரொம்பவே ஃபோக்கஸ்ட் அண்ட் டிசிப்ளினா செய்வாங்க. வாழ்க்கையில எந்த ஒரு அப் அண்ட் டவுன் சுச்சுவேஷன் வந்தாலுமே அதை ஸ்டேபிளா கையால தெரிஞ்சவங்களா இவங்க இருப்பாங்க. அவங்களுடைய பார்ட்னர் அவங்க மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாங்கன்னா அவங்கள ரொம்பவே பாசமா பார்த்துப்பாங்க. அப்படி இல்லாம டாக்ஸிக்கா இருக்காங்கன்னா தனிமையா இருக்கிறதே பெஸ்ட்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த பேலன்ஸ்டு பிரெயின் பர்சன்ஸ். இப்போ நீங்க ஒரு நாலு வகையான பிரெயினை பத்தி பார்த்திருப்பீங்க. இந்த நாலு வகையான பிரெயின்ல உங்களுக்கு எந்த பிரெயின் வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணி அதுல ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணீங்கன்னா நான் போஸ்ட் பண்ற நியூ வீடியோஸ் நீங்க பார்க்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ இன்னும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் சந்திப்போம்.